தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு இருநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் வழங்கினார். பிற்போக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்ற உயரிய கொள்கையோடு தலைவர் விஜயால் ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கழகத் தலைவர் விஜய் ஆணைப்படி பொதுச் செயலாளர் ஆனந்த் புஷி அறிவுறுத்தலின்படி தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு விழா மற்றும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா வெகு சிறப்பாக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி தூத்துக்குடி லயன்ஸ் டவுன் பகுதி தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஏற்பாட்டின்படி இருநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அஜிதா அக்னலுக்கு அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பெண்கள் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து சுமார் இருநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் வழங்கினார். அப்பொழுது பேசிய அஜிதா அக்னல், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக வெற்றிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.